காஞ்சிபுரத்தில் மகாபெரிவா தியான மண்டபம் மற்றும் மகா பெரிவாளின் விஸ்வரூப திருக்கோவில் திருப்பணி ஆரம்ப பூஜையும் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஏனாத்தூர் அடுத்த அக்ரஹாரம் வளாகத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் நகர் பகுதியில் ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவா தியான மண்டபம் மற்றும் ஸ்ரீ மகாபெரிவாளின் விஸ்வரூப திருக்கோவில் திருப்பணி ஆரம்ப பூஜை துவக்க விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோலாலம்பூர் சித்சக்தி பீடத்தின் சுவாமிஜி திருமதி அஞ்சலி மகுல் கட்கில் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி மகா பெரிவாளுக்கு புஷ்பாஞ்சலி செய்து விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களால் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதி புண்ணிய தேடும் புத்தகங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆலங்குடி கீர்த்திவாசன் ஐயர் மற்றும் காஞ்சி சுவாமி வரதன் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
அண்ணா அர்ச்சனை பண்ணிடலாம் பெரியவாள்.
அண்ணா நீங்க பண்றீங்களா? நாங்க சொல்லிட்டு வரோம்.
ஆ நீங்க சொல்றது அண்ணா.
அண்ணா, நீங்க சொல்லுங்க.
ஆ ரைட்மா
ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய நமஹ.
ஸ்ரீதராய நமஹ, ஓம் ருஷிகேஷாய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய நமஹ, ஓம் சங்கர்ஷணாய நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் உபேந்திராய நமஹ, ஓம் நாரசிம்மாய நமஹ, ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ, ஓம் தனலக்ஷ்மி நமஹ, ஓம் தானியலக்ஷ்மி நமஹ, ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ, ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ, ஓம் வீரலக்ஷ்மி நமஹ, ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ, ஓம் கட்கலக்ஷ்மி நமஹ, ஓம் காருண்யலக்ஷ்மி நமஹ, ஓம் வித்யாலக்ஷ்மி நமஹ, ஓம் வியாபாரலக்ஷ்மி நமஹ, ஓம் அஷ்டமகாலட்சுமி நமஹ.
பார்த்து ஏதாவது கொட்டிட போகுது, பார்த்து. மேட்ச் பாக்ஸ் ஏதாவது வச்சிருக்கேன்.
நானாவித பரிமளபத்திர புஷ்ப.
பார்த்தேன். தொடர்ந்து அப்புறம் இப்போ ராமநாமா இதில் கவர்னரோட சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனில் ஆனர் பண்ணியிருந்தா. இங்கே வந்து நம்ம இன்னைக்கு பண்ண போகிற விஷயம் என்னன்னா, லோகக்ஷேமத்திற்காக நம்ம அக்ரஹாரம் சார்பாக அஞ்சாயிரம் கோடி, அஞ்சு கோடி தான் ஆரம்பிச்சிருக்கோம். அஞ்சு கோடி ராமநாம லிக்கத்தை எழுத ஆரம்பிக்கிறோம். அதோட ஆரம்பம் இந்த மாதாஜி கையால். எல்லாருமே இந்த ராமநாமா எழுதணும் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்குமே அந்த புக்கு தரும் இலவசமாக. அதை எழுதி ஜனவரி மாதம் நம்ம எல்லாரும் சேர்ந்து அயோத்தியா போய் அங்கே சமர்ப்பிக்க போகிறோம். அது எல்லா எல்லாரும் லோகக்ஷேமம். அதோட இதை வந்து எங்கள் சிஓ சிவா இதை லான்ச் பண்ணிடுங்க உங்க கையால.
तो त्याचं असं काढायचंय तुम्हाला, उघडायचंय. जय श्रीराम, जय श्रीराम.
அஞ்சு கோடி ஆறு ராமநாமா ஜபம் லோகக்ஷேமம். எல்லாருமே எழுத, எல்லாருக்குமே நோட்டு தரோம். நீங்க எவ்வளவு நாள் எழுதலாம், குழந்தைகளை எழுத வைங்க. இது ரொம்ப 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 இருக்கிறதுலே அதிகமான தவம் வந்து ராமநாமா தான். இதோட பெரிய யாகமே கிடையாது ராமநாமா. இன்னைக்கு என்ன நாள்? ஆசிரியர் தினம், ஓணம். அதுல வந்து நமக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கிற மகாபெரிவர் அவர் தான் நமக்கு எல்லாம் வழிகாட்டி. வழிகாட்டினாலே ஆசிரியர். அந்த தாயார் கையால இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அது சுபிக்ஷமா. இதுல எதுக்கு ஆறுல முடியறதுன்னு யாருக்கா தெரியுமா?
Because One to one, so அதனால.
இல்ல, ஆறுங்கிறது குபேர நம்பர். எப்பயுமே அந்த ஆறுல முடிஞ்சா தொடர்ந்துட்டே இருக்கும். அதனால நீங்க எல்லாருக்கும் கொடுக்கும்போது பணம் கொடுத்தா கூட நூத்தி ஒரு ரூபாலாம் கொடுக்காது, நூத்தி ஆறு ரூபாயை கொடுங்க. இது வந்து குரு உபதேசத்துல சொல்லியிருக்கா. ஸோ அதனால ஆறு
ॐ श्री महाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्ड सम्भूता देवकार्य समुद्यता उद्यद्भानु सहस्राभा चतुर्बाहु समन्विता रागस्वरूप भाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेषु कोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुण चम्पकाशोक पुन्नाग सौगन्धिकलसत्कचा गुरुविन्द्रमणिश्रेणी गणकोटीरमण्डिता अष्टमी चन्द्र विद्राज दलितस्थलशोभिता मुखचन्द्र कलङ्काभ मृगनाभिविशेषका वदनस्मर मागधनचला शुद्ध विद्याङ्कुराकार कर्पूरवीटिकामोद समाकर्षिणि गन्धरान्विता रत्नकैवेय चिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वर प्रेमरत्न मणिप्रतिमवसनि नाभ्यालवाल रोमालोमलदादार दासमुन्नेय मध्यमा स्तनभारतलन्मध्य पट्टबन्धवलित्रया अरुणारुण कौसुम्भ वस्त्रभास्वकटीतटी रत्नकिङ्गिणिकारम्य रस माणिक्यमकुटाकार जानुद्वय विराजिता इन्द्रकोप परिक्षिप्त स्मरतूणा भजन्तिका कूटपुल्पा कूर्मपृष्ठ जय।
யாருது உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? ஆ மகாபெரிவாச்சரணம். ஜெய் ஸ்ரீராம். மகா பெரிவாச்சரணம். இன்னைக்கு ரொம்ப ஒரு பெரிய புண்ணியமான நாள். இன்றைய இன்றைய தினம் ஓணம் பண்டிகை, ஆசிரியர் தினம். அஞ்சலி மாதா அவர்கள் நம்ம கோவால சனாதன ஆசிரமம் நடத்திட்டு இருக்கா. உலகெங்கும் ஒரு நாற்பத்தி மூணு கண்ட்ரிலையும் ஆசிரமம் இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த காஞ்சிபுரத்துல காஞ்சி காமாட்சியம்மன் நகர் மகா பெரிவாளுக்கு ஒரு தியான மண்டபம் கோவில் கட்டுறதுக்கான பணியை துவக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உலகெங்கும் நம்ம அக்ரஹாரம் சார்பா ஸ்ரீநாம ஸ்ரீராம நாமம் எழுதுறதுக்காக அஞ்சு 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 கோடி ஆறு வந்து எழுதுறதுக்கு இன்னைக்கு ஆரம்பம். இது எல்லாருமே இதை கையால எழுதணும். அதனால இது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பேரும் கையால எழுதி அயோத்தியால கொண்டு போய் சேர்க்கிறோம். அதையும் மாதாஜி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல மகாபெரிவாளுக்கு பெரிய விஸ்வரூப தரிசனம் திருக்கோயில், அப்புறம் தியான மண்டபம் வரப்போறது. இந்த பெரியவா இங்க இருக்கிறது மார்பல்ல ஜெய்ப்பூர்லேருந்து பண்ணி எடுத்துன்னு வந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கிலோ இந்த பெரியவர். அந்த பெரிய மகா பெரியவருக்கு நீங்க அபிஷேகம்லாம் பண்ணி மாதாஜி கையாலேயே இன்னைக்கு வந்து பூ மாலையெல்லாம் சாத்தி அவ்வளோ ஒரு பிரத்யக்ஷமா எல்லாம் நடந்து. மாதாஜி बहुत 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 धन्यवाद. ये हमारे महापेरिवा के जो है विश्व में सबको जाना, இது எல்லாருக்கும் போய் சேரணும். உலகத்திலேயே ஒரே இடம் மகாபெரிவாளோட விஸ்வரூப தரிசனம்னா அது காஞ்சிபுரம் காமாட்சி நகர் மகாபெரிவா நகர் தான். இந்த இடத்துக்கு எல்லாரும் வரணும். இதுல என்ன விசேஷம்னா, இந்த மகாபெரிவாள் எல்லாருமே கையால தொட்டு அவர் அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். தூரமே இருக்க வேண்டாம், அப்படியே கீழே போய் ஆலிங்கனம் பண்ணிக்கலாம், அப்படியே கட்டிக்கலாம் மகாபெரிவாளை. அது மாதிரி இருக்கிறது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றிகள். இந்த ஒரு அற்புதமான நேரத்துல எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாரும் வாங்க. காஞ்சி காமாட்சி நகர் பாலு கார்டன் உள்ளதான் இருக்கு. இந்த அக்ரஹாரம் சார்பா அது நிறுவின பன்னெண்டாவது ப்ராஜெக்ட். தமிழ்நாடு முழுக்க இந்த அக்ரஹாரங்கள் வரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த காஞ்சி காமாட்சி நகர்ல யாத்ரி நிவாசம் கட்ட போறோம். கூடிய சீக்கிரம் மாதாஜி உங்களோட சனாதன ஆசிரமமும் இங்க வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.